உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க கடகராசி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கடகராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இந்த ஜூலை மாதத்தில் கடகராசி நண்பர்கள் வந்து பார்த்தவே எல்லாருமே அற்புதமான முறையில் இருப்பாங்க. எனக்கா சந்திர யோகத்தில் பிறந்தவங்க. இந்த சந்திர யோகத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக கடகராசினியர்கள் மிக அற்புதமான முறையில் இருப்பாங்க. ஒரு கலை அம்சத்தோடு இருப்பாங்க சந்திர யோகத்தில் பிறந்தவங்களால். அடுத்தது வந்து பார்த்தோன்னாவே இப்போ கடகராசிக்கு இந்த ஜூலை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாவே சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே, ஒன்றாந்தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே நிறைய ஒரு மாற்றங்களை சந்திக்க போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி விட்டுடுங்க உங்களுக்கு. செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறதுனாலேயே, சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலேயே கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த கடகராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் ஏற்படுத்தி விட்டுடுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் ப யோகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், தொழிலையோ தொழிலும் சரி, குடும்பத்திலும் சரி, திருமண யோகத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்க போவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதிக்குள்ளே திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும், நல்லது நடக்கும். இவரோட நேரத்தில் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலேயே மிக பெரிய ஒரு லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி விட்டுடும். அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே தொழிலில் லாபத்தை சம்பாதிப்பீங்க, அடுத்த லெவலில் கொண்டுட்டு போயிடுவீங்க, நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான முறையில் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவான் கொடுக்க போகிறாருங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னாக்கா புதன் பகவான் புதன் பகவான் வக்கரம் அடைகிறாருங்க. இப்போ வக்கரம் அடையிறதுனால என்ன பலன்கள் தரப்போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாவே கடகராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புதன் பகவான் வக்கரம் அடையிறதுனால பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஒரு மாற்றங்கள் சந்திப்பீங்க. ஜூலை மாதத்தில் பதினெட்டாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் வாழ்வீங்க, வளர்ச்சி அமையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறாருங்க. இப்போ குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் யோகத்தில் இருக்கிறாருங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே பிரச்சனைகள் சந்திக்குவீங்க, பிரச்சனைகள் சந்திக்குவீங்க, தேவையில்லாத குழப்பத்தில் உருவாகும், பல வகையான சிக்கல்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்திவிடும். இந்த ஜூலை மாதத்தில் சொந்த பந்தத்துலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருங்க, குடுக்கல் வாங்கல் வகையிலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருங்க. நல்லதுனே போனாலும் கெட்டதை கொடுக்கும், தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாவீங்க. கடகராசி நண்பர்கள் ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையான முறையில் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். இல்லைனாக்கா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற சூழ்நிலைகள் ஏற்படுத்தி விட்டுடும். கொஞ்சம் பொறுமையான முறையில் இருங்க கடகராசி நண்பர்களே, நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாவே சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல யோகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சூரிய பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலேயே இந்த இரண்டு கிரகம் உங்களுக்கு ஒரு இடத்துல இணையதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் எதிரியே இருந்தாலும் விலகி போக வேண்டிய சூழ்நிலைகள், உங்களை பார்த்து ஒதுங்கி போக வேண்டிய சூழ்நிலைகள் ஒரு நண்பனாட்டம் உங்களுக்கு உருவாக்கிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த சூரிய பகவான் குரு பகவான் இணைந்து இருக்கிறாங்க. அதனால் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே சூரிய பகவான் மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்தளவுக்கு பெரிய லெவலில் நம்மளுக்கு ஒரு நல்லது தரப்போகிறார் அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக இல்லை. ஓரளவுக்கு தான் இந்த ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் கிடைக்கும். சனி பகவான் வக்கரம் ஆகிறாருங்க. சனி பகவான் வக்கரம் அடையிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ வந்து சனி பகவானால் பலருடைய பிரச்சனைகள், பலருடைய சிக்கலை நீங்கள் போன வருஷத்தில், போன மாதத்தில், போன வருஷத்துலேயும் சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக வக்ரம் அடையிறதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். கடகராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே மிக அற்புதங்கள், மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்திவிடும். நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னாவே இப்போ திருமணம் கல்யாணமே கைக்கூடி வரலைங்க, தள்ளி தள்ளி போயிட்டுருக்குதுங்க. திருமண யோகம் அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு குரு பகவான் யோகத்திலையும் சூரிய பகவான் யோகத்திலையும் அமையும், நல்லது நடக்கும். கடகராசி நண்பர்கள் இந்த ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். குடுக்கல் வாங்கல் வகையிலையும் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். பலவடியான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்களா இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகுவீங்க. நினச்ச காரியம் தடையாக இருந்திருக்கும். நிறைய மாற்றங்களை சந்திப்பீங்க. வாழ்க்கை வகையில் கண்டிப்பாக இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் அமைய வேண்டிய யோகங்கள் இந்த முழுமையான முறையில் ஜூலை மாதம் அஞ்சாந்தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதிக்குள்ளேயே கண்டிப்பாக நல்லது நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். இந்த கடகராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சாதித்து காட்ட வேண்டிய ஒரு மாதமாகப்பட்டது அமைய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் ஏற்படுத்திவிடும். நல்லது நடக்கும். கண்டிப்பாக வாழ போகிறீங்க, வளர்ச்சி கிடைக்குது. வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, பத்து ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. நல்ல நல்ல பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் வாழுவீங்க. தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும். முடிஞ்ச வரை உங்களோட குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் நண்பன் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.